சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அக்னி நட்சத்திரமும் மகாபாரதமும். என்னடா இது அக்னி நட்சத்திரமும் மகாபாரதமும் சொல்றாங்களே, அக்னி நட்சத்திரத்துக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குதுன்னு நம்மளாம் யோசிக்கிறோம் இல்லையா? இருக்குது, நிறைய சம்பந்தம் இருக்கு. என்னன்றதை பத்தி இப்ப நாம பார்க்கலாம். அக்னினாலே நம்ம எல்லாருமே பயப்படுறோம். அக்னி வெயில பார்த்தா எல்லாருக்குமே பயமா இருக்கு. ரோட்டுக்கு போகணும்னா பயமா இருக்குது, வீட்டுல இருக்கிறதுக்கும் பயமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் இருக்கு. நம்மளுக்கு நாக்கு வறண்டு போகுது, நாக்குல தண்ணி குடிக்கணும் போல இருக்கு. வீட்டுல இருந்தாலும் சரி, தண்ணி சாதா தண்ணி குடிச்சா கூட ஐஸ் வாட்டர் வேணும்ன்ட்டு நம்மளுக்கு தோணுது இல்லையா? அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு. அதுவும் இந்த வருஷத்துல ரொம்ப அதிகமா இருக்குதுன்னுட்டு சொல்றாங்க. அரசாங்கமே வெளியில வரக்கூடாது, தேவையில்லாம யாரும் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு இல்லைங்களா? அக்னி நட்சத்திரம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கு. அவ்வளவு வெயில் நம்மளால தாங்க முடியல வெயில். இதுக்கு என்ன காரணம், ஏன் இந்த அக்னி நட்சத்திரம் வந்தது அப்படின்றத பத்தி எல்லாம் யோசிக்கும் பொழுது புராண காலங்கள்ல மகாபாரதத்துல இதுக்கு உண்டான விளக்கம் கிடைக்குது. இந்து மதத்துல இது ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்னி நட்சத்திரம்ன்றதும் கத்திரி வெயில் அப்படின்றதும் ஒரே பொருள் தான், சொற்கள் தான் வேற வேறையாக இருக்கிறது. ரெண்டுமே அர்த்தம் பார்த்தா ஒண்ணுதான். சரி, இந்த வெயிலுக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தாக்கா, ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் யமுனை நதிக்கரையில நீராடுறதுக்காக போயிருந்தாங்க. அப்படி நீராட போயிட்டு இருக்கும் பொழுது அந்த நீராடக்கூடிய நதிக்கரையில காண்டவ வனம் இருந்துச்சு. அந்த காண்டவ வனத்துல நிறைய அரிய வகை மூலிகை எல்லாம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த யமுனா நதிக்கரையை சுத்தி இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்து இவர்கள்லாம் மகிழ்ந்து நீராடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அக்னி தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு, மாறு வேடத்துல ஒரு முதியவர் வேடத்துல அங்க வந்திருக்கிறாரு. அங்க வந்துட்டு இந்த கிருஷ்ண பரமாத்மா கிட்டவும் அர்ஜுனர் கிட்டவும் கேட்டாராம், நான் இந்த பக்கமா போகணும், எனக்கு வழி விடுங்க, வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது வந்தது அக்னி பகவான் என்பதை உணர்ந்த கிருஷ்ணர் என்ன விஷயத்துக்காக அப்படின்ட்டு கேட்கும் பொழுது அவர் சொன்னாராம், நான் அதிகமான நெய்யை சாப்பிட்டுட்டேன், அதனால நான் ரொம்ப வயிற்று வலியில அவஸ்தைப்படுறேன், இங்க இருக்கிற மூலிகைகள் எல்லாம் சாப்பிட்டா என் வயிறு வலி சரியா போயிடும், அதனால நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னுட்டு சொன்னாராம்.
மேலும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்திரன் எப்பவுமே மழையை பொழிஞ்சிட்டு இருக்காரு. என்னால இந்த வனத்துக்கு வந்து இந்த மூலிகையெல்லாம் பறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு அக்னி தேவன் சொன்னாராம். சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்கிறாராம், உங்களால முடிஞ்சா அந்த இந்திரனை வந்து கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க, மழை பொழியாத மாதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாங்க வந்து 21 நாட்கள் இந்த காண்டீப வில்லால நாங்க இந்திரன் மழை பொழியாத மாதிரி நாங்க தடுக்கிறோம், நீங்க அதுக்குள்ளவே காட்டுக்கு போய் மூலிகைகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னுட்டு கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனரும் சொல்றாங்களாம். சரின்னு சொல்லிட்டு அந்த நாள் என்ன பண்ணிருக்கிறாரு, அர்ஜுனன் வந்து காண்டீப வில்லை எடுத்து விடும் பொழுது அப்பொழுது ஒரு கூரை மாதிரி அமைச்சு அந்த இடத்துல வர்ண பகவான் வராத மாதிரி பாத்துக்கிட்டாராம். அப்போ வெயில் நல்லா அடிக்கும் பொழுது அப்ப என்ன பண்ணாரு இவரு, அந்த காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மூலிகைகளையும் எடுத்து சாப்பிட்டாராம். அப்போ அந்த நாட்களைய தான் நாம வந்து கத்திரி வெயில் அப்படின்னுட்டு சொல்றோம். அப்போ அந்த நாட்களில மழையே வராது. அந்த அந்த நாட்கள் ஃபுல்லாவே கத்திரி ஆரம்பிச்சு முடியிற வரைக்கும் அந்த 21 நாட்களும் மழைன்ற ஒண்ணு வரவே வராது. அந்த நாட்கள் ஃபுல்லாவே வெயில் தான் இருக்கும். அந்த 21 நாட்களையும் நாம கத்திரி அப்படின்னுட்டு சொல்றோம். கத்திரி வெயில் அப்படின்னு சொல்றோம், அக்னி நட்சத்திர வெயில்னு சொல்றோம். இதை போலதான் மகாபாரத கதையில அக்னி நட்சத்திரத்தினுடைய வரலாறை நாம பார்த்தோம். இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னுட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் அந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்றத பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான வெயில் தாக்கம் இருப்பதனால நாம உடல் உழைப்பு அதிகப்படுத்தி நாம செய்யக்கூடிய வேலைகள்னால நம்மளுக்கு உடல் அளவுல பாதிப்புகள் ஏற்படும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் அக்னி நட்சத்திர காலங்களில் நாம சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு வீடு கட்டணும்னா பூமி பூஜை பண்றோம் இல்லைங்களா? பூமி பூஜை பண்ணணும்னா மண்ணை தோண்டணும், அதெல்லாம் ஒரு கடுமையான வேலை தானே. வியர்த்து ஊத்தும், நாக்கு வறண்டு போகும், இந்த வேலையெல்லாம் இருக்கு. கட்டுமான பணிகள் இதையெல்லாம் வந்து அக்னி நட்சத்திர காலங்கள்ல செய்யக்கூடாது அப்படின்னுட்டு இந்து சாஸ்திரங்கள் அதை வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அக்னியில வந்து யாரும் சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து திருமணம் செய்யலாம் அப்படின்னுட்டு சொல்றாங்க. திருமணம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அந்த அக்னி நட்சத்திர காலங்களில திருமணங்கள் வச்சாக்கா அவர்களும் சரி, சுத்தி இருப்பவங்களும் அழைப்பு கொடுத்தவர்களும் சரி, எல்லாரும் அந்த அக்னி நட்சத்திரத்துல தானே வரணும். அந்த சத்திரத்துக்கோ இல்ல எந்த இடத்துல கல்யாணம் பண்றாங்களோ அப்போ எல்லோருக்குமே கஷ்டம் இல்லைங்களா? அதனாலதான் அந்த நேரங்களில சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறார்கள். மற்றபடி ஆனா அந்த நேரங்கள்ல சுபகாரியம் திருமணம் செய்யலாம் என்பது இருக்கு. ஆனா இது பூமி பூஜை செய்யறது, கட்டுமான பணி செய்யறது, அதெல்லாம் அக்னி நட்சத்திர காலங்கள்ல நாம செய்யக்கூடாது அப்படின்றது இது ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இதை போலதான் அக்னி நட்சத்திரம் உருவானது அப்படின்றது இந்து புராண கதைகளே ஆகிய மகாபாரத கதைகளில் இது கூறப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தின் தாக்கத்தை நாம் புரிந்து கொண்டு அந்த போல அந்த அக்னி நட்சத்திரத்துல இந்த நாட்களில் நாம வெளியில வராம வீட்டுக்குள்ளவே இருந்து அக்னி நட்சத்திர வெயில்ல இருந்து நாம நம் உடலையும் காப்பாத்திக்கணும். அக்னி நட்சத்திரம் அந்த அளவுக்கு வெயில் இருக்கு இல்லைங்களா? அதனால அந்த நேரங்கள்ல வெளியில வராம வீட்டிலேயே இருந்து தேவைப்படும்போது மட்டும் வெளியில வாங்க. மற்ற நேரங்களில உள்ளவே இருப்பது நல்லது. இந்த அக்னி நட்சத்திர காலங்களில எம்பெருமான் ஈசனையும் பெருமாளையும் அம்மனையும் வழிபடுவது சால சிறந்தது. அந்த நேரங்களில கோவிலுக்கு போய் வழிபட்டால் நல்லது. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே எம்பெருமான் ஈசனையும் அம்பாளையும் பெருமாளையும் வீட்டிலிருந்தே வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.